ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்தியன் ரயில்வேல பார்த்தீங்கன்னா ஏசி தேர்ட் ஏசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து காமிச்சு தர போகிறேங்க. தேர்ட் ஏசியில் நமக்கு இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ ப்ளஸ் ஒரு பெட்ஷீட்டு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் வந்து நமக்கு விற்கிறதுக்கான ஒரு இதுவுமே கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ட்ரெயின் வந்துட்டு கோயம்புத்தூரில் இருந்து ஹசார் போகிற ஒரு ட்ரெயின், ஹசார் எக்ஸ்பிரஸ். இது வந்து பார்த்திங்கன்னா கோவா மேடகோன் போயிட்டுருக்கேன். கோவா போகிறதுக்காக நான் ஏறின ட்ரெயினுங்க. இது வந்து A C three tier three A அப்படின்னு சொல்லுவாங்க இதோட கோச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இடையில வந்து சாயா ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து நமக்கு இதில் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் இருக்கும். இப்போ மூணு பேர் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சைட்லேயும் புக் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நான் ட்ரெயினில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரை இந்த மாதிரி சைடில் சிங்கிள் சீட்டு வர இடத்துல தான் புக் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி இடத்துல புக் பண்ணிக்குவேன். ஏன்னா இதில் வந்து நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அது போக சைடில் வந்து வியூஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நேச்சரான வியூஸை பார்த்துட்டே போகலாம். இல்லை நீங்கள் இந்த சைடில் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் அப்பரில் போட்டுருவாங்க, இல்லை டவுனில் போட்டுருவாங்க, இல்லை கீழே போட்டுருவாங்க. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சில பேசஞ்சர்ஸ் வந்து மார்னிங்கில் தூங்குவாங்க. இப்போ மேலே செகண்டில் இருக்காங்கன்னு வச்சிங்கன்னா அவங்க தூங்கணும் அப்படிங்கிறாங்கன்னா ஒரு சிலர் வந்து தூங்க விட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதனால எப்பவுமே ஒன்று ஏசியில் டாப்பில் போட்டிங்கன்னா உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. சூப்பராக தூங்கிட்டு போகலாம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறக்கு. பட் உங்களுக்கு வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு போகணும், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் செமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சைடில் வந்து புக் பண்ணிங்க. வேறு லெவல் வியூ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நமக்கு மேலே ஒருத்தர் இருப்பார், நமக்கு கீழே இங்கே இருப்போம். ரெண்டு சீட் மாதிரி வந்துடும். இதில் கீழே வியூ எடுத்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சூப்பரான நேச்சரை பார்த்துட்டு த்ரீ டயர் ஏசியில் சில்லுன்னு போகலாம். அப்படியே சார்ஜிங் நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். த்ரீ தான் த்ரீ ஏ டயர் இந்தியன் ரயில்வேல. அது போக பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜிங்ஸ் சார்ஜிங் ஃபேனுக்கெல்லாம் நம்ம ஸ்கேன் பண்ணி கூட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் மெயினானது நைட் டைமில் பத்து மணிலேருந்து காலைல அஞ்சு மணியோட சார்ஜிங் ஒர்க் ஆகாது. ஏன்னா ஆஃப் பண்ணிடுவாங்க. நைட் டைமில் சார்ஜ் போட்டால் மொபைல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்களா, அந்த மாதிரி எது இஷ்யூஸ்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மெயின்டைன் வந்து பண்ணுறாங்க. ஆனால் நைட் டைம் பத்து மணிக்குள்ளே சார்ஜ் போட்டுங்க, அதுக்கப்புறம் சார்ஜ் ஆகாது. நார்மலி உங்களுக்கு ட்ரெயினில் என்ன இஷ்யூஸ் இருந்தாலுமே நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்டேஷனே உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இருபத்தி நாலு மணி நேரமே சப்போர்ட் இருக்குது. இதுதான் த்ரீ டயர். உள்ள ஒரு சூப்பரான ஒரு கண்ணாடி கொடுத்துருவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பெட்ஷீட்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்கேன். சார்ஜிங் பாயிண்ட் சூப்பராக இருக்குது. இப்படியே ஒரு வியூஸ் இப்போ வியூவை பார்த்துட்டே போகலாம்.